இதெல்லாம் என்ன கூட்டம் ஆக்சுவலாக நான் வந்து நைன்டீன் எயிட்டி செவனில் எனக்கு மேரேஜ் ஆகிட்டு எனக்கு ஒய்ஃப் வந்து திருவண்ணாமலை திருவண்ணாமலையில் நான் போகிறேன் அது கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு மூணு மாதமும் ரெண்டு மாதமும் கழிச்சு போகிறேன் அந்த ஊருக்குள்ளேயே போக முடியல திருவண்ணாமலைக்குள்ளேயே போக முடியல அவ்வளோ கூட்டம் என்னப்பா என்னப்பா இதாக புது படம் ரிலீஸ் இருக்கா இங்கே இல்லை இல்லை சார் சென்ட்ரலில் ஊர் பூரா கூட்டம் திருவண்ணாமலை பூரா கூட்டம் அதாவது இதுக்கு ஒரு அந்த அண்ணாமலை ஜோதிக்கு வர்ற மாதிரி என்னன்னு கேட்டால் ராமராயன் சார் மீட்டிங் அப்படின்னு அப்படி ஒரு கூட்டம் அப்படி அந்த கூட்டத்தை பார்த்து இந்த கூட்டத்தை பார்க்கும்போது அதெல்லாம் அதெல்லாம் மறக்கலை அது என்றைக்குமே இருக்குது சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் வந்து சொன்னார் ஒரு தடவை ஐயோ நான் பயந்துட்டேன் சார் அவரு அவருக்கு அவருக்கு இருந்த மாதம் அந்த ஓப்பனிங்கில் அந்த இதுவோ கலெக்ஷனை பார்த்துட்டு பயந்துட்டேன் சார் இன்னையோ நமக்கு பயங்கர போட்டி இல்லை இப்போ முன்னாடி போயிட்டுருக்காரு அப்படின்னு ரொம்ப பயந்துட்டேன் நான் அந்த மாதிரி ஒரு உண்மையாகவே மக்கள் நாயகன் தான் நான் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் காலத்துலேருந்து நான் ரெகுலராக ஒரு பாஸ்கர் எடிட்டர் அப்படின்னு அவருடைய டீம் ஒன்று பெரிய டீம் இருக்கும் அவருடைய பசங்க எடிட்டர்ஸ் அவருக்கு அசிஸ்டன்ஸ் எல்லாம் எஸ்டே எடிட்டர்ஸு இந்த மாதிரி ஒரு பெரிய டீம் உள்ள இதை வந்து பாஸ்கர்னு எடிட்டர் பாஸ்கர்னு அங்கே தான் பாரதராஜா சார் கே ரங்கராஜ் ராம அப்படி எல்லாம் வரும்போது சார வருவார் ராம்நாராயண் சார் அசிஸ்டண்ட்டாக இருந்து அசோசியேட்டாக இருந்து இவர் டைரக்ட் பண்ணியிருந்து எல்லாமே இவர் பார்த்துட்டு இருக்கேன் அதுக்கப்புறமா அவர் துடுதுடிப்பாக அப்படி இருப்பார் அவர் இளைஞர் நான் வந்து அவர் அஸிஸ்டன்ட் டேரக்டர் தான் டேரக்டர் தான் எல்லா வேலையும் இது போட்டு செய்வார் அதுக்கப்புறமா அதே மாதிரி ஒரு பொண்ணை லவ் பண்ணார் தூக்கிட்டு போய் மேரேஜ் பண்ணார் பெரிய பிரச்சனை அவங்க வீட்டில் எல்லாத்தையும் மீறி தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணார் அந்த மாதிரி அப்படியே எல்லாம் நான் பார்த்தேன் அவரை நான் வந்து ஒரு பத்து வருஷம் தட் இஸ் நைன்டீன் எயிட்டி ஒன்லேருந்து நான் அஸ்டன்ட் டேரெக்டரை ஒர்க் பண்ணுறேன் ஆக்சுவலாக எயிட்டி நைனில் வரைக்கும் நான் எந்த படம் ஒர்க் பண்ணாலும் அந்த படம் வந்து ஒன்று ரிலீஸ் ஆகாது இல்லை ரிலீஸ் ஆச்சுன்னா ஓடாது இல்லைன்னா அப்புறம் நாலு வாரம் அதுக்கப்புறமா இருபத்தஞ்சி நாள் அதுக்கப்புறம் ஐம்பது நாள் ஆங்கில நம்பாதே அப்படி போய்ட்டு இருந்தபோது எனக்கு முதல் முதல் வந்து ஒரு வெற்றி படத்தில் அசிஸ்டண்ட் ரைக்டரை நான் ஒர்க் பண்ணேன்னா அந்த படத்து பேர் வந்து ராஜா ராஜாதான் அந்த இ ராம்தாசனுடைய ரெண்டாவது படம் அது ஒரு டேரக்டர்கிட்ட ரெண்டு படம் ஒர்க் பண்ணது நான் அந்த படம் தான் அவர்கிட்ட தான் ஸோ அந்த மாதிரி நான் ஒரு பதினாலு டேரக்டர்கிட்ட ஒர்க் பண்ணேன் ஆனால் முதல் முதல்ல இப்போ இன்றைக்கும் என்னுடைய ஆஃபீஸில் நீங்கள் வந்தீங்கன்னா எனக்கு நிறைய ஷீல்ட்ஸ் இருக்குது அப்போல்லாம் நூறு நாள் வெள்ளி விழா இதெல்லாம் நிறைய ஷீல்டு வாங்குவோம் இல்லையா அதில் புது வசனத்துக்கு முன்னாடியே அஸ்டண்டேட்டராக நான் வாங்கின முதல் ஷீல்டு வந்து ராஜா ராஜா தான் அது அதுதான் இன்றைக்கே இருக்கும் இந்த பக்கம் ராமராஜன் சார் இந்த பக்கம் இளையராஜா சார் அந்த ப்ரொடியூசர் வந்து நிவாஸ் கேமராமேன் நிவாஸ்ன்னு டேரக்டர் வந்து ராம்தாஸ் இ ராம்தாஸ் சமீபத்தில் அவர் நம்மளை விட்டு போயிட்டார் ஸோ அந்த காலத்துலேருந்து எனக்கு தெரியும் அதுக்கப்புறமா நான் நான் வந்து ஒன்று ஒரு நாற்பத்தி ஆறு படம் வந்து டேரக்ட் பண்ணியிருக்கேன் ஆனால் ஸ்டார்ட் கட் அதாவது ஸ்டார்ட் கேமரா ரோல் சவுண்ட் ஆக்ஷன் அப்படின்னு நான் சொன்னேன்னா அது முதல் முதல்ல அவருக்கு தான் அது எப்படின்னா பெத்தவ மனசுன்னு ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணாங்க நம்ம ராஜ்கிரண் சார் தான் ப்ரொடியூசரு அந்த படத்துக்கு கதை வசனம் வந்து கஸ்தூரி ராஜா அந்த படத்தில் வந்து நான் அசோசியட் டைரக்டர் ஆனாலும் நான் தான் சொல்லணும் ஸ்டார்ட் கேமரா ஆக்சன் சொல்லணும் காரணம் வந்து அவர் ஹீரோ அண்ட் டைரக்டர் அந்த படத்தில் அந்த படத்தில் டைரக்ட் பண்ணி ஹீரோவா நடிக்கிறார் ஸோ அப்படி ஒரு சுச்சுவேஷனில் என்ன முதல் முதல் சார் யார் சார் ரவி நீ எத்தனை படம் பண்ணியிருக்க நீ தான் சேல் கேமரா சொல்லணும் நீ தான் ஆக்ஷன் சொல்லணும் நான் நீ ஆக்ஷன் சொன்னால் தான் நடிப்பேன் அப்படின்ட்டு அதுதான் என்னுடைய பிள்ளையார் சொல்லி அதுக்கப்புறம் வந்து ஒரு பக்கம் ராஜ்கிரண் சார் வந்து ஹீரோவாக நடிச்சிட்டாரு அதுக்கப்புறமா கஸ்தூரி ராஜா டேரக்டர் ஆகிட்டார் அதுக்கப்புறம் நான் இந்த பக்கம் புரியாத புதியில் டைரக்டர் ஆகிட்டேன் இப்படி வந்து நான் எப்படி வந்து ஒம்பது வருஷத்துல வந்து ஒரு ஆன்டி சென்டிமெண்ட்டாக இருந்தனோ அது அப்படியே அவர்கிட்ட போனதுக்கப்புறம் எல்லாமே சென்டிமெண்ட்டாக ஆயிடுச்சு அப்படி ஒரு ராசியான ஒருத்தர் அதுக்கப்புறமா நான் டேரக்டர் டேரெக்ஷன் பண்ணி இது பண்ணும்போது நடுவில் அவரை வச்சு ஒரு படம் பண்ண வேண்டியது அதுக்கு ஸ்டில் ஷூட்லாம் கூட எடுத்தாச்சு ஆனால் வேறு சில கால அந்த படம் எடுக்க முடியல அப்புறம் அனுமோகன் சார் பண்ணாருன்னு நினைக்கிறேன் அந்த படம் காலைன்னா அது அவங்க அது அது அனுமான் சார் பண்ணார் அப்போ நிறைய படங்கள் நான் மூணு மாதத்துக்கு ஒரு படம் கொடுத்துக்கிட்டே இருந்தேன் அப்போது ஸோ இதுதான் எனக்கும் ராமராஜன் சாருக்கும் உரிய அந்த அந்த பந்தம் இந்த படத்தில் நம்ம ராகேஷ் வந்தார் கதை சொன்னார் அது மாதிரி என்னென்னா கண்டிப்பாக ராமராஜன் சார் படம்னா நீ ஒன்று ஒரு நாள் இருந்தால் கூட ஒரு கெஸ்டோலாக இருந்தால் கூட நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டேன் ஏன்னா ரொம்ப வருஷம் கழிச்சு மறுபடியும் அவர் படம் பண்ணுறாரு அப்படின்ட்டு யாரும் வந்து அவரை தப்பாக நினைக்காதுங்க என்ன இப்படி நடக்கிறாரு இப்படி இருக்காருன்னு சொல்லி அவருக்கு அந்த ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் தான் அப்படி இருக்காரு இருக்காரு அப்படின்றதுக்கு காரணமே வந்து அந்த ஆண்டவனுடைய அருள் தான் அது நிறைய பேர் சொல்லுவாங்க ஜெயலலிதா மேடம் மேல் பண்ணாங்க அது பண்ணாங்கன்னு எல்லாத்தையும் மேலே ஒரு அருள் ஒன்று இருக்குல்ல அந்த அருள்னால தான் இன்றைக்கி இங்கே இருக்காரு ஆண்டவன் அருள் தான் அது ஏன்னா அப்படிப்பட்ட ஆக்சிடென்ட் அது அந்த காரில் இவர் கூட போனவங்க இறந்துட்டாங்க அதை மிஞ்சி இது தப்பிச்சு இப்படி வந்து நடிச்சு மறுபடியும் ராஜா சார் பாட்டு அவர் பாடணும்னு எழுதி வச்சிருக்க நீ ப்ரொடியூஸ் பண்ணிடு நான் கொடுத்துட்றேன் அப்புறம் இந்த படத்தில் ராகேஷனுடைய டைரக்ஷன் பற்றி நான் சொல்ல வேணாம் அவர் வந்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு டேரெக்டர் மாதிரி தான் அதில் முதல் அது மூணாவது படம் பட் அதெல்லாம் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு டேரெக்டர் எப்படி வேலை வாங்குவாங்களோ அப்படி தான் அப்படி தான் இப்போ கூட வேலை வாங்கினேன் ராம்ராஜன் சார் ராமராஜன் சார் வந்து புடிவாதமாக இல்லை ரவிக்குமார் பேசுறதுக்கு முன்னாடி நான் பேசணும் அவரை பற்றி நான் நாலு பேரத்தை பேசணும் நான் முதல்ல பேசுகிறேன் அப்புறம் நீங்கள் பேசிட்டிங்கன்னா அது இது அதாவது அதுதான் டைரக்டர் நீங்கள் பேசிட்டிங்கன்னா அந்த சாம் போயிடுது இன்றைக்கி யார் ஹீரோ இந்த ஸ்டேஜுக்கு இன்றைக்கி யார் ஹீரோ ராம்ராஜ் சார் அவர் கடைசியாக தான் பேசணும் அப்போ தான் சார் அது இருக்கணும் நான் வந்து இதுக்கப்புறம் ஒரு மூணு ஃபங்க்ஷன் போனோம் ஈஸியாக இல்லை எங்கே மகாபலிபுரத்துக்கிட்டலாம் போனோன்றதுனால நான் அதை பேசிட்டு முன்னாடி போகிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு வந்தேன் இங்கேயும் ஒரு டைரக்டர் அவருடைய திறமையை காமிச்சிட்டாரு ஆனால் ட்ரெயிலர் பார்த்தேன் ரொம்ப நல்லா ஒரு கிரிப்டிங்காக இருக்குது அப்புறம் கிளார சார் அந்த குழந்தை சாங் வந்து சூப்பராக இருக்கு ஒரு வாட்டி கேட்கும் போதே அது மனசில் பதிஞ்சிருச்சு அவர் இன்றைக்கி வரல அப்படின்னா அதுக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்குது அது வந்து ஒன்று எலெக்ஷன் டைம் ஒன்று இந்த ஏரியா இந்த கூட்டம் அதெல்லாம் வந்து அது இல்லாமல் அவங்க வீட்லேயே ஒரு சம்பவம் நடந்தது அது மீறி வந்து அவர் ஒரு இப்போ ஒரு விழாவுக்கு போயிருக்காரு அதில் கூட ஆனால் அவர் பேசலை இல்லை ஸோ அவர் மனது கஷ்டமாக இருக்கும்போது வேண்டாம் ஓகே பட் படத்தை நல்லபடியாக கொடுத்தாரு மறுபடியும் அடுத்த படம் புது படத்துலேயும் அவர் தான் இசையமைக்க போகிறாரு அப்போ பார்த்துப்போம் நேராக எனக்கு இளையராஜா சாரோட நிறைய இப்போ கனெக்ஷன் இல்லைனாலும் இந்த ராமராஜ சார் ராஜா ராஜா தான் படத்துக்கு இளையராஜா தான் மியூசிக்கு அப்போ நான் ஃபஸ்ட் டைம் வர பார்த்தேன் அப்புறம் ரெண்டாவது தடவை பார்த்தது வந்து ஒருவேளை இளையராஜா சார் இந்த ஆடியோ கே இந்த வீடியோலாம் எதாவது கேட்டிருந்தாருன்னா அதுக்காக சொல்கிறேன் இளையராஜா சாரோட ரெண்டாவது படத்துக்கு ஏவிஎம் சரவணன் வந்து சரவணன் சார் வந்து சக்திவெல் ஒரு படம் புக் பண்ணிட்டார் கம்போசிங்கு போய் உக்காடுறோம் அதுக்கு முன்னாடி தான் புருஷலட்சணம்னு ஒரு படம் இருக்கு அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அம்மன் சாங்கு பெரிய ஹிட்டு அதனாலே அந்த மாதிரி ஒன்று வேணும் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வேணும்னு சரவணன் சார் அவங்க பிரதர்ஸ் எல்லாம் சொன்னதுனால சரின்னு சொல்லிட்டு போய் கம்போஸிங் உட்காந்த உடனே அவர் என்ன சுச்சுவேஷன்னா சுச்சுவேஷன் சொன்னேன் எந்த மாதிரி டைப்பில் வேணுன்றீங்க நான் கோல விழி எம்ம ராஜகாலி எம்ம பாலய தாயம் வங்காரு மயமான் நான் பாட்டு அந்த பாட்டை ஃபுல்லாக சும்மா அப்போ அப்போ தான் அதுக்கு முன்னாடி படம் தான்றதுனால ஃபுல்லாக இல்லைனா அவரு ஒரு வரும் கேட்க வந்தேன் தாயம்மா அப்படின்ட்டு அது மாதிரி எமோஷனல் ஆகிட்டு அதுக்கப்புறமா அவர் அவர் மெலடி வரணும் சார் அப்படி அப்படி அவர் சிரிச்சுட்டே இது பண்ணார் வெளியில் வந்து சரவணன் சார் என்ன தம்பி நீங்கள் வந்து இந்த பாட்டை பாட்டிட்டீங்கன்னு ஏன் சார் அது தேவாவோட பாட்டு நீங்கள் இளையராஜா கிட்ட அவர் எவ்வளோ சார் அவர் சிரிச்சு தான் சார் கேட்டுகிட்டு இருந்தார் இல்லைப்பா நீ வந்து இளையராஜா சார் பாட்டே சொல்லிட்ருன்னா இல்லைனா ஹிந்தி பழைய மியூசிக் டைரக்டர்ஸ் எம்எஸ் விஸ்வநாதன் சொல்லி தான் கூட பரவாயில்ல தேவா வந்து இப்போ ஒரு காம்பன காம்போனண்ட்டாக இருக்கார்ல அப்படின்னாரு சரி லஞ்சுக்கு அப்புறம் மறுபடியும் அடுத்த சாங்ராஜா அப்போலாம் ஒரு நாளைக்கே மூணு சாங் நாலு சாங்கெல்லாம் கம்போசிங் லஞ்சுக்கு அப்புறமா போகிறோம் என்ன சுச்சுவேஷன்னார் சார் இது ஒரு டூயிட் தான் சார் ஒரு பெரிய சுச்சுவேஷனில் ஒரு இமேஜினேஷன் டூயெட்டு தான் சார் அப்படின்னு அப்படியா ஏதாவது இன்ஸ்பிரேஷனுக்கு பாடுவே பாடு அப்படின்னாரு நான் டக்குன்னு தான் நினச்சேன் உடனே ராமராஜன் சார் நினச்சிட்டு மாங்குயிலு செய்தி ஒன்று இந்த மாலை தேடி வரும் நாள் எந்த நாள் அப்படின்ட்டு இதை சுஜி பண்ண அவரு போட்ட பாட்டாச்சே அப்படியே சந்தோஷம் சார் சாருக்கு உடனே இம்மீடியட்டா அந்த ரிதத்துக்கு ஏத்த மாதிரி அவர் ஒரு ஹார்மோனியத்துல மல்லிகை மட்டு மனசு தொட்டு இருக்கு நடி ஆளுன்னு சொல்லி உடனே கொடுத்தாரு அந்த டியூன் அந்த மல்லிகை மட்டு சாங் பெரிய ஹிட் இன்னைக்கும் போயிட்டு இருக்கு ஸோ இதில் ஸோ என் வாழ்க்கையில் நடக்கிற அந்தந்த சம்பவங்கள் எல்லாமே நடவடிக்கை ஒருத்தர் வருவார் அவர் ராமர் ராமராஜர் ஸோ எனக்கு மறக்க முடியாத ஒரு நண்பர் ஒரு நபர் அதுக்கப்புறம் நண்பர் இப்போது என்னோடய இயக்குனர் எல்லாத்தையும் மீறி ஏன்னா இன்றைக்கி வந்து இந்த புதுப்படத்தை அப்புறம் ப்ரொடியூசர் மதி வெரி குட் நல்ல அவரை பற்றி சொல்லி ஆகணும் ஏன்னா இன்றைக்கி ஒரு மாதிரி ஹிந்தி ஸ்டைலில் இப்போ இருக்கார் அப்படின்னா அப்புறம் ஹிந்தி அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட இல்லை ஹிந்தி தான் பேசிகிட்டு இருந்தாங்க அவர் வந்து ராமராஜன் சாரோடைய ஃபேனு சரி ஓ பிரமா அப்படின்னு சொல்லிட்டு ஏசி போடலன்னு சொல்லுங்கள் இது கொடுத்து பிரயோஜனம் இல்லை ஸோ அந்த மதிக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் இன்னும் நிறைய படங்கள் நீங்க பண்ணணும் ராமராஜன் சாரி வச்சும் பண்ணணும் ராகேஷ் வச்சும் பண்ணணும் அப்படின்னு கூறியது என்னை நடித்த அத்தனை பேருக்கு இதில் பார்த்த அந்த ரெண்டு மூணு எம் எம்எஸ் பாஸ்கர் எம்எஸ் பாஸ்கர் அண்ட் ராதாரவி சார் ரெண்டு பேருமே ஈக்குவலாக ஒரு எவ்வளோ ஒரு சஸ்பென்ஸ் இருக்கு பாருங்க அதுல சி நல்லா தெரியுது அதான் ஒரு ஃபேமிலியாக அவங்க ஏதோ இருந்திருக்காங்க அதுக்கப்புறமா வந்து ஒரு பிரச்சனையாக இருக்குது அதுக்கப்புறமா வந்து ஒரு பேங்கே கடத்துறாங்க தானே கதை போச்சு என்ன போச்சு நீ தான் ட்ரெயிலரில் இது கூட புரியாதாப்பா உங்களுக்கெல்லாம் ஆ ஆனால் எப்படி எதை கடத்தினாங்க எப்படி இதெல்லாம் சமாளிச்சாங்க எதுக்கு நான் உள்ளே வந்தேன் நான் என்ன அவரு பிடிச்ச நான் இல்லையா எல்லாம் இவ்வளோ இருக்குது விஷயங்கள் இல்லையா பாட்டுலாம் இருக்குல்ல அதனால எல்லாருக்கும் தெரியும் இந்த ட்ரெயிலர் பார்க்கும்போதே தெரியுதா இல்லை சரி ரொம்ப நேரம் நானே பேசுனேன் அடிப்பாங்க ஏன்னா எத்தனை பேர் இருக்காங்க பாருங்க நன்றி வணக்கம் ஆல் தி பெஸ்ட் ஃபார் ஹோல் டீம்